வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன பிரச்சனை, எப்படி இருந்துச்சு?
வரும் வலி டாக்டர், வலின்னா நடக்கவே முடியாது, கத்தி அழுகுற மாதிரி.
ஆ ஆ
அதான் இங்கே வந்தோன்னே ஓகே நல்லா இருக்கு. இப்போ எனக்கு இந்த வலி எல்லாம் போச்சு.
ஆ இது கால், இடுப்பு கால் தான் உங்களுக்கு ரொம்ப வலிச்சதா?
ம் இடுப்பு ஆ கால் சோத்து கால், இந்த தொடை எல்லாம் வச்சு இடுப்பு லேசாக வலிச்சிச்சு.
ஆ ஆ ஆ ஆ
குனிஞ்சா அப்புறம் முடியாது, எழுந்திரிக்க முடியாது, அவ்வளோ வலி.
ஓ, குனிய குனிய முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஆ கஷ்டம். இப்போ நல்லா இருக்கு.
ம். எவ்வளோ நாள் அந்த பிரச்சனை இருந்துச்சு உங்களுக்கு?
இந்த கால் வலி வந்து எவ்வளோ நாள், ஒரு மூணு நாலு மாதம் தான் திடீர்னு.
ஃபைவ் மந்த்ஸ் இருக்கும்.
ஃபைவ் மந்த்ஸ் இருக்கும் doctor.
Five months.
ஆ five months. ஆ சொல்லு எடுத்தோம்.
ஆ ஆ. அதுக்கு முன்னாடி இது மருந்தெல்லாம் எடுத்துருந்தீங்களா? ஆ.
ஆயுர்வேதிக் தானம்மா doctor, Pain killers நிறையா
I already doctor pain killers.
ஓ, பெயின் கில்லர்லாம் எடுத்தீங்களா?
ம் நிறைய சாப்பிட்டோம்.
ஆ ம்.
இப்போ ஓகே டாக்டர், thank you.
இது லேசாக வலிச்சிட்டு இருந்தது டாக்டர், பட் சிவியராக ஃபைவ் மந்த்ஸ்.
ஆ
ம்
லேசாக ஏற்கனவே வலிச்சிட்டு தான் இருந்துச்சு ஸ்லோவாக, பட் அது
ஆ ஆ.
அது சிவியர் ரெண்டு
சிவியராக வலிச்சிட்டு வந்து
ஓ
மாதம் ரெண்டு மா ரெண்டு மாதம் வலி வாங்க முடியாது.
ஃபைவ் ஓ டூ மந்த்ஸ் ஒரு சிவியரா.
அப்படி நான் சொன்னேன், அப்படி அப்படியே நம்ம கால் இப்படி அசைச்சு அப்படி நடக்க கூட அவ்வளோ கஷ்டப்படுறேன் டாக்டர் நான்.
ஆ
இப்போ நல்லா இருக்குது. இப்போ நல்லா நடந்து போகிறேன். அந்த முன்னால் கொஞ்சம் இழுத்துக்கு தான் ஒன்று, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ ஆ.
ஆ
இல்லை, நீங்கள் எல்லாம் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக நீங்கள் பண்ணுறீங்க, அதுதான் முக்கியம்.
ஆ நல்லா சுற்றி
இப்போ நான் ஏதோ சொன்னா நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தனால தான் குணமாச்சுன்னுலாம் சொல்ல முடியாது. நீங்களும் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க.
இல்லை டாக்டர், நீங்கள் கொடுத்த ட்ரீட்மெண்ட் தான் நல்லா போச்சு.
இல்லை இல்லை இல்லை, அது இல்லைங்கம்மா.
ஆ
அப்படி இருந்தாலுமே நீங்களும் நம்ம சொல்கிறத எடுத்துக்கணும். எ- எத்தனை பேர் செய்கிறாங்க?
ஆ
அவர் ஏதோ சொன்னாரு, ஏதோ மருந்தை கொடுத்தாரு, போட்டுக்கிட்டோம், அப்படி இருக்கக்கூடாது. நம்ம உடம்பு இல்லையா?
அந்த ஒன்று ஒன்று வந்து ஒரு மூணு அஞ்சு ட்ரிப் சொல்லுங்க, அது ஒன்று தான், ஒன்று ரெண்டு தான் வரும். ஏன்னா பையன் வேலைக்கு போகுது.
ஆ வேணாம்.
ஆ
இல்லை, அது வந்து உங்களுக்கு லீவ் இருக்கும். டூ டூ டிராப்ஸ் போடும்போது ஒன்றும் பண்ணாது.
லீவ் இல்லை அது
ஆ டீடாக்ஸ், இது டீடாக்ஸ் இது அது நீங்கள் எப்பயும் இல்லை, ஒன்று கூட எடுத்துக்கலாம்.
டீடாக்ஸ் அது.
ஆ ஓ
உங்களுக்கு இல்லை நார்மலாக போகுதுன்னா தேவையும் இல்லை.
இல்லை எடுக்கணும் டாக்டர்.
ஆ எடுக்கிறது நல்லது.
அப்புறம் வந்து அந்த இன்னொன்று கொடுக்கலாங்க சார், அது போட்டு ஒன்று மூக்கில் தான் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு இழுத்துக்கலாம் வலி.
ஆ இல்லை இல்லை இல்லைங்கம்மா.
ஆ சளி நல்லா நிறைய எங்களை சளி
ஆ பாருங்க, முகமே நல்லா மாறிடுச்சு.
ஆ வீக்கமாக எல்லாம் தண்ணி இது பண்ணிச்சு.
முத ரொம்ப எப்படி இருந்தது, வீக்கமாக இருந்தது. ஆ ஓகே ஓகே, இப்போ நல்லா நல்லா இதாயிருச்சு இல்லையா?
இந்த கால் வலி ஓகே டாக்டர். ஓகே, இந்த தொடை ஆ ஆ இது கொஞ்சம் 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 அது ஆ
நான் சொன்னதை கரெக்டாக நீங்கள் அதை மாத்திரம் கொஞ்சம் கரெக்டாக நீங்கள் பண்ணுங்க. எட்டு எல்லாம் போடுறீங்களா? ஏன்னா ஏற்கனவே நீங்கள் ஒர்க்கு வந்து உங்களுக்கு நிற்கிறது அதே ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான்.
எட்டு நாள்
ஆமாம், அவங்க இப்போ தேவையில்ல.
ஆ?
எட்டு போடுறேன். ஏன்னா வீட்லேருந்து ஒன் கிலோ நடப்பேன், வேலை செய்கிறதுக்கு ஒன்றரை கிலோ நடப்பேன், டூ அண்ட் ஹாஃப் கிலோ நடப்பேன் ஒரு நாளைக்கு.
ஓ, நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் நடக்கிறோம்.
இங்கேருந்து ஒரு வீட்டு வேலை போடுற இடத்துக்கு.
ஓ, நீங்கள் வேலைக்கு போகிற இடத்துக்கே ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போறீங்களா?
ஆமாம். ஆ ஆ வீட்லேருந்து பஸ் இடத்துக்கு ஒன் கிலோமீட்டர் நடப்பேன்.
ஓ, அப்போ உங்களுக்கு எக்ஸசைஸே தேவையில்லை.
ஒன் கிலோமீட்டர் நடப்பேன்.
ஆ.
அப்புறம் கோட் முன்னுக்கு ஏறி வேலை செய்கிறதுக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் கூட போகும்.
ஓ
ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோமீட்டர்
ஏன்னா ஸ்லோ வாக் தான்,
ம்.
ஸ்லோவாக போகும்.
ஸ்லோ வாக்.
ஆ ஸ்லோவாக.
ஆ சரி சரி சரி.
அந்த ரோடு நல்லா அழகா இருக்கும் பேஸ்மெண்ட் நல்லா அழகா ரிலாக்ஸ் ஆ.
ஓ ஆமாம், அது போகிற வழி இது. ஆ
ஆனால் வேலை செய்கிறது ஓகே, வாக்கும்.
ஆ ஓகே ஓகே, பரவாயில்லம்மா.
ஆ
நீங்கள் எல்லாம் மற்ற இதெல்லாம் என்ன நான் சொன்னேனோ அதை மாத்திரம் கொஞ்சம் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நல்லா ஆயிரும் உங்களுக்கு, நல்லா ஆயிடுச்சு.
ஆனால் thank you, நல்லா ஆயிடுச்சு. இந்த வலி சொல்ல என்னால் சொல்ல தெரியல, அவ்வளோ இருக்கும்.
ஆ ஆ
எதுனா ஒரு மூலையில் கத்தி அழுகணுமா இருக்கும், அந்த மாதிரி வலி எனக்கு ஒன்று.
ம் ம் அதெல்லாம் நல்லா இதாயிருச்சு.
இப்போ ஓகே.
கடவுளை எப்படி நீங்கள் அவருக்கு thanks சொல்லுங்கள்.